நம்ம எல்லாருக்குமே இந்த ஒரு போராட்டம் இருக்கும் இல்லையா? சில சமயம் கடந்த காலத்திலே வாழ்ந்துட்டு இருப்போம், இல்லனா எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்பட்டுட்டே இருப்போம். ஆனா இந்த பிரச்சனைய நாம பார்க்கிற விதத்தையே மாத்தக்கூடிய ஒரு சூப்பரான பார்வை இருக்கு. வாங்க, அத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஒரே ஒரு நிமிஷம் உங்களை நீங்களே இந்த கேள்வியை கேட்டு பாருங்க. நீங்க கடந்த காலத்துல செஞ்ச தவறுகளுக்காக இன்னும் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? இல்லனா நாளைக்கு என்ன நடக்குமோ, நாளைக்கு மறுநாள் என்ன ஆகுமோன்னு ஒருவித பயத்தோட வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? உண்மைய சொன்னா நம்மள பல பேர் இந்த ரெண்டு நிலைக்கு நடுவுல தான் மாறி மாறி மாட்டிக்கிட்டு இருக்கோம்.
சரி, காலத்தோட நமக்கு இருக்கிற இந்த போராட்டத்தை வேதாந்தத்திலிருந்து வர ஒரு அருமையான கண்ணோட்டத்திலிருந்து பார்க்கலாம். இது நம்ம வாழ்க்கைய நம்ம பாக்குற விதத்தையே மொத்தமா மாத்தி போடக்கூடிய சக்தி வாய்ந்தது. இந்த வேதாந்த பாடம் என்ன சொல்லுதுன்னா, நாம காலத்தை அணுகுற விதத்தை வச்சு மனிதர்களை நாலு வகையா பிரிக்கலாம்னு சொல்லுது. அந்த நாலு வழிகள் என்னென்ன, அது ஒவ்வொன்னும் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குதுன்னு இப்ப நாம ஒன்னொன்னா பார்க்கலாம்.
முதல்ல இதுல ரெண்டு எதிர் எதிரான பாதைகளை பத்தி பேசுறாங்க. ஒன்னு சோம்பேறியோட பாதை, இன்னொன்னு சுறுசுறுப்பானவரோட பாதை. இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு புரிஞ்சுக்கிட்டாலே பாதி விஷயம் நமக்கு தெளிவாயிடும்.
பாருங்க, கடந்த காலத்துல சிக்கிறதுன்னா வெறும் சோகமான நினைவுகள்ல மூழ்கிறது மட்டும் இல்ல. நாம ஜெயிச்ச விஷயங்களையே திரும்ப திரும்ப பேசி அதுலயே பெருமைப்பட்டுட்டு இருந்தாலும் அதுவும் ஒரு விதத்துல நம்மள முன்னாடி போக விடாம தடுத்துடும். ரெண்டுமே நம்மளோட எதிர்காலத்தை முடக்கி போடுற ஒரு செயலற்ற நிலைதான்.
அப்போ சோம்பேறின்னா யாரு? சிம்பிளா சொல்லணும்னா அவங்க கடந்த காலத்தோட கைதி. ஒன்னு நடந்த தப்ப நினைச்சு வருத்தப்படுவாங்க, இல்லனா அடைஞ்ச வெற்றியிலேயே தேங்கி நிப்பாங்க. இந்த ரெண்டுமே நிகழ்காலத்துல அவங்கள செயல்பட விடாது. இதனால ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்குற வாய்ப்பு அவங்க இழந்துடுறாங்க. இது ஒரு பயனற்ற நிலை. ஆனா இதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் சுறுசுறுப்பானவரோட வழி. இது ரொம்ப பவர்ஃபுல்லானது. இங்க இழுத்து வருவதுங்கிற வார்த்தைய நல்லா கவனிங்க. அது ஏதோ தற்செயலா நடக்கிற விஷயம் இல்ல. கடந்த காலத்துல இருந்து கத்துக்கிட்ட பாடங்களையும் எதிர்காலத்துல அடைய வேண்டிய இலக்குகளையும் ரொம்ப விழிப்புணர்வோட நிகழ்காலத்துக்குள்ள கொண்டு வர்றதுதான் இது.
இந்த ஒப்பீடு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் பளிச்சுன்னு தெரியும். ஒரு பக்கம் சோம்பேறி, செயலற்றவரா கடந்த காலத்திலே வாழ்ந்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சுறுசுறுப்பானவரு, கடந்த காலத்தை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு எதிர்காலத்தை ஒரு இலக்கா வச்சு நிகழ்காலத்துல செயல்படுறாரு. சிம்பிளா சொன்னா ஒருத்த பார்வையாளர், இன்னொருத்த ஆட்டக்காரர். சரி, இப்போ இந்த ரெண்டு பாதைகளையும் தாண்டி இன்னும் ஆழமான மூணாவது ஒரு பாதைக்குள்ள போகலாம். இதுக்கு பேரு ஞானியோட பாதை. இது காலத்தோட கட்டுப்பாட்டிலிருந்தே வெளிய வர்ற ஒரு நிலை.
காலத்தை கடந்திருப்பது, இந்த வார்த்தைகளை கேட்கும்போதே அதுல எவ்வளவு ஆழம் இருக்கு பாருங்க. அதாவது கடந்த காலத்தை பத்தின வருத்தமோ எதிர்காலத்தை பத்தின கவலையோ எதுவுமே இல்லாம நூறு சதவீதம் நிகழ்காலத்துல மட்டும் கவனம் செலுத்துற ஒரு தூய்மையான நிலை இது.
அப்படின்னா இந்த இடத்துல ஞானின்னு யார சொல்றாங்க? காலத்தோட அழுத்தங்கள்ல இருந்து முழுசா விடுபட்ட ஒருத்தரை தான். அவரோட செயல்களை கடந்த காலமோ எதிர்காலமோ தீர்மானிக்கிறதில்ல. அந்தந்த நிமிஷத்துல எது சரியோ எது தேவையோ அதை மட்டும் செய்யறதுல தான் அவரோட முழு கவனமும் இருக்கும். இது ஒரு தெளிவான மனநிலை. இப்ப நாம கடைசியா எல்லாத்தையும் விட ரொம்ப சக்தி வாய்ந்த நாலாவது நிலைக்கு வந்திருக்கோம். அதுதான் வீரனோட நிலை. இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லா நிலைகளோட நல்ல அம்சங்களையும் ஒன்னா இணைச்சு ஒரு முழுமையான அணுகுமுறையை உருவாக்குது. அது எப்படின்னு பார்க்கலாம்.
ஒரு வீரன் தன்னோட கடந்த காலத்தை வெறுக்கிறதோ நிராகரிக்கிறதோ இல்ல. அதுக்கு பதிலா அதிலிருந்து கிடைச்ச அனுபவங்களையும் பாடங்களையும் ஒரு வலிமையான அடித்தளமா பயன்படுத்திக்கிறான். அதாவது கடந்த காலம் அவனுக்கு ஒரு சிறை இல்ல, அது ஒரு ஏவுதளம்.
அதே மாதிரி வீரனுக்கு ஒரு தெளிவான இலக்கு இருக்கு. எதிர்காலத்தை பார்த்து அவன் கவலைப்படல, அதுக்கு பதிலா அத அவன் அடைய வேண்டிய ஒரு தெளிவான குறிக்கோளா பாக்குறான். இந்த இலக்கு தான் அவனுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குது.
இதுதான் எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம். உண்மையான சக்தி, உண்மையான செயல் எல்லாமே நிகழ்காலத்துல மட்டும்தான் இருக்குங்கிறத ஒரு வீரன் முழுசா உணர்ந்து இருக்கான். கடந்த கால அடித்தளத்தை வச்சு எதிர்கால இலக்கு நோக்கி செயல்படுறதுக்கான ஒரே இடம் இந்த நிமிஷம் மட்டும்தான்.
இந்த ஒரு வாக்கியம் இதுதான் நம்ம பார்த்த எல்லா விஷயங்களோட மொத்த சாரம்சம். இதுதான் உச்சகட்ட ஞானம்னே சொல்லலாம். கடந்த காலத்தை அடித்தளமாக்கி எதிர்காலத்தை இலக்கா கொண்டு நிகழ்காலத்தை ஒரு வாய்ப்பா மாத்துறதுதான் ஒரு வீரனோட வழி.
ஆக வீரனோட முறைய நாம இந்த மூணு சிம்பிளான படிகள்ல சுருக்கிடலாம். இது காலத்தோட உங்க உறவை சரி செய்யக்கூடிய ஒரு ஆக்ஷன் பிளான். செயலற்ற பார்வையாளரா இல்லாம உங்களை ஒரு செயல் வீரனா மாத்துறதுக்கான வழி இது.
இப்போ ஒரு நிமிஷம் உங்களை பத்தி யோசிங்க. சோம்பேறியின் பாதையிலையா, சுறுசுறுப்பானவரோட பாதையிலையா, ஞானியோட பாதையிலையா, இல்ல வீரனோட பாதையிலையா இருக்கீங்க? நேர்மையா உங்களை நீங்களே ஒரு நிமிஷம் சுய பரிசோதனை செஞ்சு பாருங்க.
இந்த ஒரு கேள்வியோட இந்த விளக்கத்தை முடிச்சுக்கலாம். உங்களோட கடந்த கால அடித்தளத்தையும் எதிர்கால இலக்கையும் மனசுல வச்சுக்கிட்டு இன்னைக்கு இந்த நிமிஷம் உங்க முன்னாடி என்ன வாய்ப்பு இருக்கு? ஒரு வீரனை போல நீங்க அதை எப்படி பயன்படுத்த போறீங்க? யோசிங்க.